சரி, நம்ம நல்ல இருதயமா கெட்ட இருதயமா எப்போதுமா தெரியும்? நான் பேசுற வாயில வார்த்தை தெரியும். நல்ல இருதயம் பொல்லாத இருதயம் சொல்லிட்டு ஆண்டு அடுத்த வசனம் சொல்றாரு, மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நல்ல மனுஷன் ந- நம்மளுடைய இருதயமாக நல்ல பொக்கிஷ சாதந்து நல்லவர்களை எடுத்து காட்டுகிறான். அடிக்கடிக்கு சொல்லுவோம், சபைக்கு வந்தா சவுண்ட சொல்லுங்க, சபைக்கு வந்தா பகல் பா சொல்லுங்க, சபைக்கு வந்தா அந்நிய பாஷை, வீட்டுல போனா அநியாய பாஷை. ஹல்லேலூயா. நல்லவங்களா கெட்டவங்களா? வாயிலே ஐயோ ஏசப்பா வேதம் சொல்லிக்கிறது யாக்கோபுல, ஒரே நாவினால தேவனை துதிக்கிறாங்க, ஒரே நாவினால மனுஷனை சபிக்கிறாங்க. நம்ம நல்ல இருதயமா கெட்ட இருதயமா எப்ப தெரியுமா? வாயின் வார்த்தையினால தெரியும்.